அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to our channel affuafrakitchen. இன்னைக்கு இந்த vlogல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எங்க வீட்டுக்கு வந்து அம்மா அப்பா வந்திருந்தாங்க. சஹர் அவங்க கூட நடந்த சஹர் டு இஃப்தியார் நான் என்னென்ன ப்ரிப்பரேஷன் பண்ணேன்னா வந்து இந்த வீடியோல நான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சஹருக்கு வந்து மட்டன் கோலா குழம்பு செய்யலான்னு ஃபர்ஸ்ட் வந்து அதை தான் செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு நூறு கிராம் வந்து பொட்டுக்கடலை வந்து அரைச்சிட்டேன். அரைச்சி வந்து அது தனி பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே மிக்சி ஜாரில் வந்து ஒரு ரெண்டு ஸ்லைஸ் பட்டை, ஒரு நாலு கிராம்பு, ஒரு சின்ன அன்னாசி பூ, அப்புறமா வந்து ரஃப்பாக கட் பண்ண ஒரு வெங்காயம் போட்டுட்டு மூணே மூணு வந்து காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். என்னோட காஞ்ச மிளகாய் வந்து கொஞ்சம் காரம் கம்மி தான், தேவைன்னா ஒரு பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். சஹருக்கு வந்து கொஞ்சம் காரம் மைல்டாக இருக்கட்டும்னு நான் லைட்டாக தான் போட்டேன். அப்புறமா வந்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி போட்டு அரைச்சிட்டேன், ரஃப்பாக அரைச்சிட்டு இதிலே வந்து நான் வந்து சூடு பண்ணி வச்ச மட்டனை இஞ்சி பூண்டும் மஞ்சளும் போட்டு சூடு பண்ணி வச்சிருக்கேன். அதுவும் வந்து ஆறுன அப்புறமா இதுலேயே ஆட் பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சோம்பு ஆட் பண்ண வந்து நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அதனால வந்து ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு ஆட் பண்ணிட்டு இப்போ வந்து கொர கொரப்பாக வந்து அரைச்சி வந்து கொண்டு வந்திருக்கேன். இந்த ஸ்டேஜ் இருக்கணும் கொர கொரப்பாக, அப்போதான் வந்து உருண்டை பிடிக்க வந்து நல்லா இருக்கும். சாப்பிடும் சாப்பிடும் போதும் வந்து ஜூஸியாக இருக்கும். இப்போ வந்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பொட்டுக்கடலை வந்து அரைச்சி வந்து வச்சால அதுலேயே வந்து இந்த பேஸ்ட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் டைட்டாக இருக்குது, கொஞ்சமாக வந்து தண்ணி லைட்டாக ஒரு ஒரு ஸ்பூன் வந்து தண்ணி ஊற்றி அது வந்து நல்லா பைண்ட் பண்ணி நல்லா சாஃப்டாக வந்து பிசைஞ்சு வச்சிட்டேன். வச்சுட்டு ஒரு மூடி வச்சிட்டேன். ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஆகட்டும். இப்போ டென் மினிட்ஸ் கழிச்சு எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஆயில் வந்து ஹீட் பண்ண வச்சிட்டேன். ஆயில் ஹீட் பண்ண வச்சுட்டு ஒரு சின்ன சின்ன ரவுண்ட் ஷேப்பாக வந்து உருட்டி வச்சுட்டேன். நீங்கள் எந்த ஷேப் வேணாலும் உருட்டிக்கலாம். பசங்களுக்கு வந்து வடை மாதிரியும் தட்டி கொடுக்கலாம். அது வந்து ஷாமியா மாரி ஆயிடும். நான் வந்து கோலா உருண்டை மாதிரி இது உருண்டையாக இருந்தால் தானே நல்லா இருக்கும்னு நான் அப்படியே ரவுண்ட் ஷேப்லேயே வந்து தட்டி எண்ணெயில் போட்டுக்கிட்டேன். ஒரு சைடு வந்து வெந்த அப்புறமா வந்து இன்னொரு சைடு வந்து திருப்பி போட்டுக்கிறேன். எனக்கு வந்து பதினஞ்சு உருண்டை மாதிரி வந்துருச்சு. இப் இது வந்து நம்ம ஈவினிங் வந்து இஃப்தியாருக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும் கஞ்சியோட சாப்பிடும்போது. இப்போ எல்லாமே வறுத்து எடுத்துட்டேன். இப்போ வந்து பக்கத்துலேயே வந்து வேற கடாய் வச்சு நம்ம இப்போ வறுத்தோம்ல இதே ஆயிலே வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இதுலேருந்து ஒரு த்ரீ ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிட்டு ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து ஸ்லைஸாக வந்து பிரியாணிக்கெலாம் கட் பண்ணுவோம்ல ஸ்லைஸாக அது மாதிரி கட் பண்ணிட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்து அதை வந்து கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து வெங்காயம் வந்து நம்ம பிரியாணிக்கு எப்படி வதக்கும் ப்ரௌனிஷாக அதே அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போதும் கீழே வந்து அடி பிடிக்கும். கொஞ்சம் அதை வந்து நல்லா வந்து கீழேருந்து கிளறி விட்டுட்டு நான் வந்து ரெண்டு தக்காளி வந்து எடுத்துக்கேன். அது வந்து மிக்சி ஜாரில் வந்து கொர கொரப்பாக வந்து அரைச்சி வந்து ஊற்றிக்கிறேன். அப்போ வந்து சீக்கிரமாக வந்து குழம்பு ரெடி ஆகிடும். வெந்துடும் தக்காளி.
இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், அரை ஸ்பூன் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு காஷ்மீர் மிளகாத்தூள் வந்து ஆப்ஷனல் தான், இது வந்து நான் கலருக்காக வந்து ஆட் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த எண்ணெய் வந்து லைட்டாக பிரிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து தயிர் வந்து ஆட் பண்ணுறேன். திக்கான தயிர் ஆட் பண்ணுறேன். ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ வந்து அந்த மிக்சி ஜார் கழுவி அதில் இருக்க தண்ணி வந்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி வந்து நான் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து தேங்காய் பாலை வந்து எடுத்து ஒரு ஒரு அரை கப்பு வந்துச்சு, அதுவும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் பால்லாம் வந்து ஆட் பண்ணணும். தேங்காய் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் காரம் உப்பு எல்லாமே வந்து நம்ம செக் பண்ணிடலாம். எனக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு. இப்போ வந்து நல்லா கொதிக்கணும். குழம்பு நல்லா கொதிச்சு வந்து இந்த எண்ணெய் வந்து லைட்டாக பிரிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து வறுத்து வச்ச அந்த கோலா உருண்டை இருக்குல்ல, மட்டன் உருண்டை, அது எல்லாமே வந்து இதில் ஆட் பண்ணிட்டு மேலே வந்து கொத்தமல்லி தூவி ஃப்ளேம் வந்து ஸ்லோவில் ஸ்லோ பண்ணி மூடி ஒரு டென் மினிட்ஸ் வந்து வேக விட்டேன். இப்போ வந்து குழம்பு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நான் ஒரு அரை லெமன் வந்து வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறேன். லைட்டாக வந்து ஒரு புளிப்பு தன்மை வரதுக்காக வந்து அரை அரை லெமன் வந்து பிழிஞ்சிருக்கேன். குழம்பு வந்து சீக்கிரமாக வந்து கெட்டு போகாது, நல்லா டேஸ்ட்டும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து சஹர் முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் டே வந்து ஒரு டென் ஓ கிளாக் மேலே கிச்சன் போனேன். அப்போ வந்து கஸ்டர்டு பாதாம் மில்க் ஷேக் வந்து பண்ணிடலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு லிட்டர் பாலை வந்து நல்லா காய்ச்சிட்டேன். அதில் வந்து ஒரு அரை கப் சர்க்கரை போட்டுட்டேன். கரெக்டான அளவு ஒரு லிட்டர் பாலுக்கு அரை கப் சர்க்கரை போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு நம்ம வீட்லேயே அரைச்ச வந்து பாதாம் பவுடரில் வந்து த்ரீ ஸ்பூன் எடுத்து தண்ணியில் வந்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி பாலில் வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி வர வர வரைக்கும் வெயிட் பண்ணேன். ஒரு கொதி வந்த அப்புறம் வந்து திருப்பியும் வந்து ஒரு த்ரீ ஸ்பூன் வந்து கஸ்டர்ட் பவுடர் எடுத்து இதுவும் வந்து கட்டி இல்லாமல் தண்ணிலேயே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பாலையும் மிக்ஸ் பண்ணலாம். நான் தண்ணிலேயே மிக்ஸ் பண்ணிட்டு இதுவும் வந்து இதுலேயே ஆட் பண்ணிட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டேன். வச்சுட்டு இப்போ வந்து இஃப்தாருக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முன்னாடி எடுத்து வந்து நல்லா பிளெண்ட் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து கொஞ்சம் அங்கங்கே கட்டியாக இருக்கும். நம்ம அரைச்சோன்னா வந்து அப்போ தான் வந்து அந்த மில்க் ஷேக் வந்து பதம் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ வந்து நல்லா அரைச்சி ரெண்டு பாலையும் வந்து அரைச்சிக்கிட்டேன். அரைச்சி ஒரு பாக்ஸில் வந்து மாற்றிக்கிட்டேன். நான் வந்து கடல் பாசி வந்து பிளைனாக செஞ்சு வச்சிருந்தேன். அதை வந்து குட்டி குட்டியாக வந்து ஸ்லைஸாக வந்து கட் பண்ணிக்கிறேன். ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு இதை நம்ம செஞ்சுருக்க இந்த மில்க் ஷேக்லேயே வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த மில்க் ஷேக் குடிக்கும் போது நடு நடுவில் வந்து இந்த ஜெல்லி மாதிரி வந்துச்சு. ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாருக்கும் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸி தான். ஸோ வந்து இதோட வந்து ஷார்ட்டும் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து செக் அவுட் பண்ணி பாருங்க. ஜூஸுக்கு வந்து கிர்னி பழம் ஜூஸ் போட்டுடலான்னு பொண்ணுக்கிட்ட சொல்லியிருந்தேன். அவள் வந்து எனக்கு கட் பண்ணி க்ளீன் பண்ணி கட் பண்ணி கொடுத்துட்டா. இதில் வந்து சர்க்கரை அளவு கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் வந்து நன்னாரி சீரம் போட்டோன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. வேணா ட்ரை பண்ணி பாருங்க. வால்ஸ்லாம் வந்து ரொம்ப பிளைனாக இருந்துச்சுன்னு ஸ்டிக்கர் கொஞ்சம் வாங்கியிருந்தோம் ரம்ஜான் முன்னாடியே. ஸோ வந்து ஹஸ்பண்ட் வந்து அந்த ஒர்க்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ வந்து கிளாக் கிட்ட டிவி மேலே வந்து ஒரு ஸ்டிக்கரும் வந்து ஒட்டிட்டு, பின்ன வந்து சோஃபா போடுற இடத்துல வந்து ஒரு ஸ்டிக்கர் வந்து ஒட்டியிருந்தாங்க. பெட்ரூம்லேயும் வந்து ஒட்டியிருந்தாங்க. எனக்கு வந்து இந்த சோஃபா செட் கிட்ட மேலே இருக்கிற ஸ்டிக்கர் தான் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு. ஸோ வந்து எல்லா ஒர்க்கும் முடிஞ்சாச்சு. அதுக்கு வந்து நான் ரோஸ் மில்க் செய்யலான்னு வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தேன். ரொம்ப ஈஸி. ரோஸ் மில்கில் வந்து கொஞ்சம் நட்ஸ்லாம் போட்டுட்டு கொஞ்சம் ஜெல்லி வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தேன். அதுவும் வந்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிட்டா நம்மளோட ரோஸ் மில்க் ஜெல்லி ரெடி. ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறமா வந்து கொஞ்சமாக வந்து பிரெட் பஜ்ஜி போட்டுக்கலான்னு பிரெட் பஜ்ஜி போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து மெதுவடையும் வறுத்துக்கிட்டேன். அப்பா வந்து மணலிலேருந்தே வரும்போது கொஞ்சமாக வந்து அந்த சிக்கன் கட்லெட்டு, சமோசா, கொஞ்சம் நிறைய ஐட்டம்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தாங்க, ஃப்ரூட்ஸ்லாம். அதுக்கப்புறம் வந்து இஃப்தாருக்கு வந்து டைம் வந்துருச்சு. ஸோ இஃப்தாருக்கு எல்லாமே உட்காந்துட்டோம். கொஞ்சமாக வந்து ஆப்பிள் ஜூஸும் போட்டு வச்சிருந்தேன். இதுதான் வந்து நான் ரெடி பண்ணி வச்ச ஐட்டம்ஸு. ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணேன். ரொம்ப டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ஹைலைட் என்னன்னா வந்து எப்பவுமே வந்து நாங்கள் தான் வந்து நோம்பு திறக்க வந்து எங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கு போவோம். இன்னைக்கு வந்து எங்கள் அம்மா அப்பா வந்து என் வீட்டுக்கு வந்தது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைமாக வந்ததால் அல்ஹம்துலில்லாஹ் எங்களோட இஃப்தார் வந்து நல்லபடியாக முடிச்சிட்டோம். இஃப்தார் முடிச்ச உடனே வந்து டீ கேட்டிருந்தாங்க. ஸோ டீயும் போட்டு குடிச்சு கொஞ்சம் வெளியே உட்காந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டே இருந்தோம். அதுக்குமா என் பையன் வந்து அதிசயமா அவனே புக் எடுத்து அதிசயமா வந்து ஸ்கெட்ச்லாம் பண்ணிட்டு இருந்தான். அவனுக்கு தெரியாம தான் எடுத்துட்டு இருந்தேன் வீடியோ. ஆனா அவன் பார்த்துட்டான். அம்மா அப்பா வந்த அன்னைக்கு சஹருக்கு வந்து கலரி கறியும் வந்து நேச்சர் தான் பண்ணியிருந்தேன். அதோட வீடியோ எடுக்கலை, ஏன்னா சுத்தமாக டைம் இல்லை. சஹர் முடிச்சிட்டோம். சஹர் முடிச்சுட்டு பசங்க வெளியே தொழுதுட்டு இருந்தாங்க. இப்படிதான் எங்களுடைய சஹர் அண்ட் இஃப்தியார் இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.